இன்றைக்கு நாங்கள் ஒரு அஹிம்சை வழியில் தான் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று செஞ்சோம்.
இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனை இருக்குன்னு தெரியும் தானே. அப்பயே இப்போ வரைக்கும் பார்லிமெண்ட்ல கதைக்கல.
நாங்கள் ஆட்சி அமைச்சு பார்லமெண்ட் இல்ல அண்ணா நீங்க இல்ல இல்ல இப்படி இல்ல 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 நாங்க மற்ற அரசாங்கத்திலே மாதிரி இல்ல,
ஆட்சி அமைச்சு நாலு மாசம் ஆச்சு. இதே பதில தான் திருப்ப திருப்ப வருது எங்களுக்கு. இப்படி செய்யணும்னு சொன்னால் பிறகு படிக்கணுமென்ற ஒரு கேள்வி உருவாகுது.
இடையக்க குழப்ப வேண்டாம். நாங்க உங்களையும் கதைக்க கதைக்கிறோம்னா கதையும் கதைச்சிட்டு நாங்க ஆறுதலா கேட்கிறோம் உங்களோட கதையை.
எங்களுக்கான இந்த நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கும். முடிவு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் அஹிம்சா வழியில தான் போராடி கொண்டிருப்போம்.
உலகம் எப்படி முன்னேறிட்டு யோசிச்சு சிந்திச்சு பார்க்கணும். வெளிநாட்டுல இருந்தா கேட்டு பாருங்க, உலகம் எப்படி முன்னேறிட்டு.
இன்றைக்கு நாங்கள் ஒரு அஹிம்சை வழியில் தான் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று செஞ்சு நாங்கள் இவ்வளோ பேர் அஞ்சு மாவட்டத்துலேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணினாங்க. எங்கள்ட வழி வந்து வெறும் வார்த்தையோடு தான் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. உள்ள அவற்றை அழைப்பை ஏற்று அவற்றை டைமை ஷெடியூலை மாற்றி எங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட டைம் அலோகேட் பண்ணி தந்தவர் வடமாகாண ஆளுநர். ஆனால் சரியான பதில் இல்லை. இதில் ஆர்ட்ஸ் படிக்கிறதுன்றதே வேஸ்ட் அண்ட் வேஸ்ட்டாக போகிறன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் சொன்னவர். எங்களுக்கு வெளி மாவட்டத்திலேருந்து ஆக்களை எடுத்து இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் அப்படியான சப்ஜெக்டுகளுக்கு தான் வேகன்சி இருக்குது. டீச்சிங் காடல் காடல் ஸ்டேஜ் அஃப்னாவில் இல்லையவே இல்லை, அஞ்சூறு விட குறைவாக தான் இருக்குன்னு சொல்லியும் தெளிவாக சொல்லிட்டார். அதுக்கு பிறகு டிபார்ட்மெண்ட் வைஸாக வேலைக்கு அந்த இதுவில் காடல் லிஸ்ட் இருக்குது. பட் ஆர்ட்ஸ் படித்தவங்களுக்குன்றது வந்து பயங்கர குறைவு. அப்போ ஸோ எங்களுக்கு அதில் கதைச்ச டைம் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி தந்தால் அதுக்குரிய ரெஸ்பெக்ட் நாங்களும் கொடுத்தனாங்களா. ஆனால் எங்களுக்கு சொன்ன பதில திருப்தி இல்லை. இதில் பாதிக்கப்படுற திருப்ப திருப்ப நாங்கள் தான் ஆர்ட்ஸ் படித்தவன் தான் கூட வ வயசு கூட வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு சரியான முடிவு இவராலேயும் கொடுக்க இல்லாத சுச்சுவேஷனில் இருக்குது. அரசாங்கத்தை தான் நாங்கள் அழு அரசாங்கத்தை அழுத்தம் கொடுக்கணுமென்றக்காக தான் இன்றைக்கு அஹிம்சை வழியில் சாதாரண ஒரு போராட்டம் என்று கூட சொல்கிற அளவுக்கு இல்லை, சாதாரண ஒரு கவனஈர்ப்பு நடவடிக்கை செஞ்சினாங்க. அதுக்கு கூட இந்த ஒரு அரசாங்க அதிகாரி ஒரு பொறுப்பில்லாத ஒரு பதில் சொன்ன மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு இது முடிவில்லை. ஆனால் இதுதான் முடிவுன்னு சொன்னால் எல்லாற்ற வாழ்க்கையும் கேள்விக்குறியாக தான் போய் நிற்கும். ஆர்ட்ஸ் படிக்கிறதே வேட்ஸ் வேஸ்ட். இதில் எங்களுக்கு டீச்சிங் லிஸ்ட்டே இல்லையண்டாச்சு. முப்பதாயிரம் இருக்குன்னு சொன்னால் நுதனில் முப்பதாயிரத்தில் ஆயிரம் கூட இல்லைன்னு சொன்னால் வெக்கப்பட வேண்டியது யாருன்னு சொல்லி எனக்கு தெரியலை சத்தியமாக. எங்களுக்கு வடக்குன்றதுக்காக தான் இந்த நடவடிக்கை நடக்குதோ இல்லை வடக்கு நாங்கள் எங்களுக்காகத்தான் இப்படி ஒரு கோரிக்கையை முன்வைக்கப்படுதோன்றது சொல்ல தெரியலை. ஆனால் அங்கே இதே மாதிரி பின்தங்கிய கிராமங்களும் இருக்கும், லக்ஸரியான கிராமங்களும் இருக்கும். ஆனால் வடக்க மட்டுமே இப்படி தொடர்ந்து நாங்கள் அடிமட்ட லெவல்லே தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போவும் நாளைக்கு டீச்சிங்கு எக்ஸாம் கசட் பண்ணி கோல் பண்ணிக்க முந்நூறு கார்டலிஸ்ட் தான் ஃபில் ஆகும், அஞ்சூறை விட குறைவுன்னு சொன்னால் கூட மிச்சாக்கள் என்ன செய்கிறது? அட்லீஸ்ட் சரி டிபார்ட்மெண்ட் வேலைக்கு திருப்பவும் ஆர்கியூமெண்ட் பண்ண கேட்கக்கூட டிபார்ட்மெண்ட் வேலைக்கு ஆர்ட்ஸ் படித்தவனுக்கே இல்லைன்ற ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் எங்கேயாச்சும் உண்டு அத்தி பூத்த மாதிரி அரிதாக உண்டு ஒன்று ரெண்டு தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, மற்றபடி இல்லை. இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், இனி என்ன செய்கிறேன்ட்டு எங்களுக்கு தெரியலை. இதை நாங்கள் திருப்ப திருப்ப அரசாங்க அதிகாரிகள்கிட்டையும் சரி, கவர்னர்கிட்டையும் சரி, இப்போ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டையும் இதை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். எங்களுக்காக இது வரைக்கும் அதில் குரல் எழுப்பப்படவும் இல்லை, எழுப்புறதுக்கு தடையாக இருக்கிறத இடு இருக்கப்படுதோ தெரியலை. ஆனால் எங்களுக்கான ஒரு முடிவு யார் தெருவணுமென்றது தெரியலை. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். இனி வரும் காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. இன்றைக்கு இதில் வருகை தந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இதே கவர்னரை நாங்கள் பப்ளிக் மீட்டில் திங்கக்கிழமையில் வந்து சிம்பிளாக ரெண்டு பேர் மீட் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இன்றைக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ரெண்டு பேராக மீட் பண்ணணுமன்றது வந்து எங்களுக்கு சரியான ஒரு மனஸ்தாபமாக இருக்குது, கஷ்டமான விஷயமா இருக்குது. அவரால் மீடியாவில் வெளியில் வந்து சொல்ல இல்லாமலும் இருக்குது, எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கதைக்க இல்லாமலும் இருக்குது. இவ்வளோ பிள்ளைகள் பரிதபிக்குதுன்னு சொன்னால், வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதில் எம்பிமார் போகிறாங்கல்லான்னு, அதில் ஒரு கள்ளக்கலவா கல் போகுதுன்னு சொன்னால் அதில் போகிறாங்கல்லான்னு. ஊழல் ஊழலை தடுக்கிற அரசாங்கமே ஊழலை மட்டும் தடுத்து கொண்டிருந்தால் இருக்கிற பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகுது? இதில் எத்தனை பேர் நாற்பது வயசு தாண்டியும் இருக்கிறான். அவனோட வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்கிறது? அஸ்வேசும திட்டம், சமுத்தி திட்டம், அந்த இது திட்டம் எல்லாமே இருக்குது. படித்தவனுக்கு வேலை கொடுத்தா பசியண்டு வர்றவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கப்பா, மீன் வேண்டாம் எங்களுக்கு, இலவசம் வேண்டாம். அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கி தாங்க, வாய்ப்பை தாங்க. எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை, கையிலையும் இல்லை, அந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் எதுவும் இல்லை. எங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை கொடுத்தா லோன் தருவானா? ஆ கைத்தொழில் முயற்சி செய்கிறேன்னு சொன்னாலும் இல்லை, ப்ரைவேட்டில் போகிறனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அவன் தர்ற பாதி சம்பளத்துக்கு வேலை செய்யணும், இபிஎஃப் இடிஎஃப் கட்டுப்படாது, அதுவும் அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளோ ப்ரெஷரை தாண்டி வேலை செய்கிறோம். இப்படி செய்யணும்னு சொன்னால் பிறையன் படிக்கணுமென்ற ஒரு கேள்வி உருவாகுது. அடுத்தடுத்து நாங்கள் இருபதாம் தேதின்னு சொல்லி விழிப்புணர்வுக்காக நாங்கள் பெரிய போராட்டம் செய்கிறதுக்காக இன்வைட் பண்ணினாங்க. ஆனால் பப்ளிக்கும் அசம்பந்தமான போக்கில் இருக்கிறாங்க. எந்த ஒரு பப்ளிக்குமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க இல்லை. அவங்கள்ட்ட எல்லா வீட்டிலையும், அவன்ட வீட்டில் இல்லாட்டும் அவன்ட சொந்தக்கார வீட்டில் இருக்கிறான் தானே. ஒரு பட்டதாரியோ படிக்கிறவனோ சரி, அவனுக்காக குரல் கூட நான் இப்போ நான் எனக்காக தனியாக வேலை கேட்கலையே, பொதுவாக எல்லாருக்கும் தானே கேட்குறோம். பொதுவாக எல்லாருக்கும் கேட்க உங்களுக்கு என்ன வேலை தெரியுதோ அதே வேலை தான் எனக்கும் பெற போகுது. அதில் எக்ஸாம் பாஸ் பண்ணிக்க நான் ஃபெயில் விட்டாலும் நான் ஃபெயில் ஆனேன், அதை அக்செப்ட் பண்ணுறேன் தானே. நாங்கள் எல்லா அரசாங்கத்தில் நிலைமை, நாட்டின நிலைமையை புரிஞ்சோன்னு நாங்கள் காஃப் சேலரிக்கு சிக்ஸ் மந்த்துக்கு ரெனிஸாக வேலை செய்கிறனாலும் நாங்கள் ரெடி.
அரச அரசாங்க வேலையை தான் நாம் அரச பள்ளிக்கூடம் இருக்குது, அதில் படிக்கிறோம், யூனிவர்சிட்டியை படிச்சுக்கிறோம், தாண்டி வாரம் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு அரசாங்கம் எங்களுக்கு கை கொடுக்கலன்னு சொன்னால் நாங்கள் ரோட்டில் ந நிற்கிறத விட வேறு என்ன செய்கிறது? இவ்வளோ நேரம் ரோட்டில் நின்ற நாங்கள் இவ்வளோ இது கிட்டத்தட்ட வடக்க தாண்டி இந்த நியூஸ் பரவிட்டுது. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு பொறுப்புள்ள பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இடத்துக்கு வந்தது இல்லை. ஆ அந்த அப்படி ஒரு பொறுப்பான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராலேயே இந்த இடத்துக்கு விரையில்லாமல் இருக்குது. ஆ இது நாட்டில் உள்ள பிரச்சனை இல்லையா? இது பெரிய பிரச்சனையாக தானே இருக்குது. ஏன் எங்களை காலம் கடத்தி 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 நீங்கள் ஒவ்வொரு மாதம் கடக்கும் போதும் எங்களோட படித்தவங்களுக்கு ஒவ்வொரு வயசு போகுது. அந்த மாதம் முடியேக்க அந்த அதில் எத்தனை பேர் பிறந்த நாளுக்கு அவனுக்கு வயசு தாண்டுது. அவனோட வாழ்க்கைக்கார் பொறுப்பு. அவனால் முடியலை, எங்களால் இயலையில ஏழா கட்டத்தில் தான் கையை நீட்டி நிற்கிறான், பிச்சை கேட்குற மாதிரி நிற்கிறான், வேலைதா வேலைதா வேலைதான்னு சொல்லி ஒரே கோஷத்தை ஒவ்வொரு மாதமும் எழுப்பி கொண்டு இருக்கிறான். கடைசியாக இருபதாம் தேதி போராட்டம் செய்கிறதுக்கான போராட்டம்னு சொன்னாலே நாங்கள் அஹிம்சை வழியெலாம் செய்கிறோமாப்பா. நாங்கள் எங்களால் அடிபடுற அளவு சக்தி இல்லை, அவ்வளோ பலமான ஆக்களும் இல்லை, அஹிம்சை வழியில் தான் செய்கிறோம் நாங்கள். அதே இது நாங்கள் இருபதாம் தேதியும் பாரிய அளவில் செஞ்ச எங்களுக்கு என்ன பதில் வரப்போகுதுன்னு தெரியலை. ஆனால் அந்த அதுலேயாச்சும் எங்களுக்கு ஒரு முடிவு வரணும், எங்களை பற்றி பார்லிமெண்ட்டில் கதைக்கணும், எங்களுக்கான தீர்வு வடக்கே இவ்வளோத்துக்கு குறைவான இதுக்கு வருதுன்னு சொல்லி தெரியலை. எங்களுக்கான தீர்வு வரணும். அதுக்கும் பப்ளிக்காக இருக்கிற எல்லாரும் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். உண்ட வீட்டில் ஒரு படித்த பிள்ளை இருக்குது, இல்லை படிக்கிற பிள்ளை இருக்குன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு வேலை எப்படி வரும்? ஆ என்ன என்ன சொத்து, எல்லார்ட்டையும் சொத்து இல்லை, வசதி இல்லை, எல்லாரும் நாக்கூலியில் ஒரு பின்தங்கின கிராமத்தில் தான் கூட இருக்கிறோம். இப்போ எங்களுக்கான இந்த நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கணும். அந்த கூடிய விரைவில் முடிவு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் அஹிம்சா வழியில தான் போராடி கொண்டிருப்போம்.
நியமிச்சு அத அந்த இதுகளை வந்து நீங்கள் களைஞ்செடுக்கலாம்.
அதுதான் அதை ஒன்று சொல்றேனே, ஒரு நாள்ல கலைகிறன்றது பொய்க்கதை. கட்டம் கட்டமா தான் கலை. இன்றைக்கு மருத்துவரோட முரண்படலாமா?
கட்டம் கட்டமா சார், கட்டம் கட்டமா நான் சொல்ற விஷயம் என்னன்னா, பட்டதாரிகளை எங்கட பட்டதாரிகள் பட்டதாரிகளை முதன்மையான பிரச்சனை பார்க்கணும் சார்.
இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப வேலை இல்ல பிரச்சனை உங்களுக்கு. சரியோ, ஒரு பத்து பேர் ஆபீஸுக்கு வாங்க. ஒன்று சார் இதில் சொல்றேன், ஏன்டா கண்ணீரம் காய்ச்சி நிற்கிறது, எனக்கு தண்ணி கூட இருக்குது, சாப்பிடவே இல்லை, புடிய வலிக்கிறதுக்கு சத்தியமே. நீங்களும் தான், நானும் தான், நானும் தான், நானும் தான். சரியோ, அதால உண்மையாவே உணர்றேன். சரியோ, உங்களை இப்படி நான் முரண்பட்டுட்டு போறதுக்கு விரும்பல. நாங்கள் மற்ற இப்படி வந்து காய்ச்சி நிக்க மாட்டாங்க. சரியோ, என்ன நம்புங்க. ஒருக்கா ஆபீஸுக்கு வேணும்டா எல்லாரும் வேறண்டா வாங்க. ஒரு நாள் புக் பண்ணி வேறண்டா வரலாம். நான் கொஞ்சம் பேர் பத்து பேரை கூப்பிட்டா அப்புறம் பத்து பேரும் சேர்ந்து தண்டனை நினைப்பீங்க. ஏன்னா விருப்பம் வாங்க, அல்லது உங்கள் டிசைட் பண்ணி பத்து பேர் டாக்குமெண்ட்ஸோட என்னோட இருக்கா வந்து கதைங்க. பிறகு அந்த பத்து பேர் உங்களோட உடன்பாடுண்டா அடுத்த கட்ட நடவடிக்கை மேல கொண்டு வரதுக்கு பாப்போம்.
குறிப்பிட்ட நாள் ஒரு நாள்ல போராட்டம் செய்யல, ஒவ்வொரு நாளுமே செய்து கொண்டிருக்கோம். எத்தனையோ நேரம் செய்துட்டோம். ஆனா அந்த என்ன உறுதியான ஒரு முடிவு எங்களுக்கு கிடைக்கல. ஆனா இப்ப ஒவ்வொரு முறையும் நாங்க வர்றதுக்கும் அவ்வளவு கஷ்டப்படுறோம். அப்ப இன்றைக்கு எங்களுக்கு உறுதியான ஒரு முடிவு வேணும். இப்ப எவ்வளவு பேருக்கு உங்களுக்கு ஒரு வேலை வேணும்.
வந்து வேலையில பட்டதாரி இருக்கிற மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரியும் தானே.
அல்லது
அப்பயே இப்ப வரைக்கும் பார்லிமெண்ட்ல கதைக்கல.
கண்டிப்பாக இல்ல இல்ல நாங்க முரண்பட வரைய இல்ல.
இல்ல இல்ல இப்ப ஏன் கதைக்கல?
சரியோ, ஒன்று சொல்றேன்.
நாங்களும் முரண்படல சார், விளங்குது.
இல்ல இல்ல கேஸ் இருக்குது. இது வயலிலா பட்டாரி சங்கம் இருக்குதானே, அதுல ஜேவிபி இன்றைக்கு ஜேவிபி யூனியன் தான் பெரிய அளவுல இருக்குது.
ஓ
சரியோ? அப்ப நாங்கள் இன்றைக்கு
இது இருக்கட்டும் சார். இப்ப நாங்க கேட்கறதுக்கு ஏன் இவ்வளவு நாளும் கதைக்கல? எங்களுக்கு ஏன் இவ்வளவு நாள் முடிவு வேற?
சரி நாங்கள் ஆட்சி அமைச்சு பார்லமெண்ட் இல்ல அண்ணா நீங்க இல்ல இல்ல இப்படி இல்ல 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 நாங்க மற்ற அரசாங்கத்திலே மாதிரி இல்ல.
ஆட்சி அமைச்சு நாலு மாசமாச்சு, இதே பதில தான் திருப்ப திருப்ப வருது எங்களுக்கு.
இப்ப கதைக்க வந்திருக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு
ஓ இப்ப ஆட்சி தான் மாறி இருக்கு, வேகன்சி அப்படியே தானே இருக்கு.
சரி இல்ல இல்ல நாங்க நீங்க கதைச்சு முடிச்சிட்டீங்களா?
அவருடைய கதையை கேளுங்களேன்.
நான் கதை கேட்டேன் இடையக்க குழப்ப வேணாம்.
ஓ ஓ சரி ஓகே,
நாங்க உங்களையும் கதைக்க கதைக்கிறேன்னா கதை கதைச்சிட்டு நாங்க ஆறுதலா கேட்கிறோம் உங்களோட கதையை.
சரி ஓகே.
கதைக்கிறேன்னா கதைக்க போறீங்களா?
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க. நாங்க
சரி ஓகே. இன்றைக்கு நாங்கள் ஆட்சி அமைச்சு ஐம்பது நாள் தான் கிடக்குது. சரியா? மனச்சாட்சி எப்படி சொல்றேன்? இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு இப்படியான வேலை பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்காட்டா நாங்கள் அடுத்த வருஷம் இல்லாதான் போக போறோம் ஒன்று சொல்றோம். அந்த வேலை இல்லா பிரச்சனை நிரந்தரமா தீர்க்கத்தான் நாங்க யோசிக்கிறோம். ஏன்னாடா உங்களை இப்படி இருக்கேன்னு கவலையா இருக்கு. ரோட்ல வந்து எவ்வளவு ஆனா எவ்வளவு வேதனை இருக்கு மட்டும் உணர்றோம் நாங்க. உங்களுக்கு உங்களோட பிள்ளைகள் இருக்கு, இன்றைக்கு வயசு போக போகுது, முடியுது, எவ்வளவு பேர் திருமணம் இல்லாம இருப்பீங்க, எல்லாத்தையும் நான் உணர்றேன். அதால நாங்கள் உங்களுக்கு அரசியல் லாபத்துக்காக நாங்க இதை செய்ய வரே இல்லை. சரியா? நாங்கள் எங்கட பேரை சொல்லி அரசியல் பேரை சொல்லி உங்களுக்கு நிரந்தரம் கொடுக்க போறது இல்ல. அந்த சிஸ்டம் தான் வேலையை செய்ய போகுது. அதால நாங்கள் இன்றைக்கு ஐம்பது நாள் தான், நீங்க படிச்சாக்கள் தானே, ஐம்பது நாள் தான் ஆட்சி அமைச்சு. சரியோ? ஆனா இந்த பிரச்சனையை நாங்க இருக்கன்னு தெரியுது. இது மட்டும் இல்ல, பல பிரச்சனை இருக்குது. எல்லாருக்கும் வேலையில்லா பிரச்சனை நீக்கணும். அதுக்காக ஒரு கட்டமைப்பு ஒன்று நிறுவி இருக்கோம். இப்ப நாங்கள் தற்காலிக வரவு செலவு திட்டம் தான் நியமிச்சிருக்கோம். தற்காலிகமா தானே வரவு செலவு நாலு மாசத்துக்கான, ஏன்னா நிரந்தர வரவு திட்டம் ஒரு வருஷத்துக்கு நியமிக்கல, இன்னும் வாக்கெடுப்பு நடக்கல. அப்ப பழைய பட்ஜெட் படி நியமிச்சிருக்கிறோம். அப்ப நாங்க அரசு நிறுவனங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆராய வேண்டிய தேவை இருக்குல்ல. ஆராயமா உடனே கொடுக்கல. அதே ஒரு நிறுவனத்தை ஆராயமா நாங்க இப்ப புது அரசாங்கம் அமைச்சிருக்கிறோம். இந்த கட்டமைப்பை அரச கட்டமைப்பு எல்லாம் ஆராய்ஞ்சி புதிய ஒரு சர்க்குலர் நாலு மாசத்துக்கு பிறகு புதிய பட்ஜெட் வந்து உருவாக்க போறோம். எங்கட பக்கெட்ல இருந்து உங்களுக்கு சம்பளம் தர போறோம் இல்லையே? ஆஹ் நீங்கள் கட்டுற டேக்ஸை தான் கவர்மெண்ட் எடுத்து அதுல உங்களுக்கு சம்பளம் வழங்கணும். சம்பளம் வழங்கணும் என்ன செய்யணும்? திரைசேரியில இருந்து உங்களுக்கு இத்தனை பேர் கார்டர் இருக்குன்ற ஆராய்ஞ்சு புதிய ஒரு கார்டரை தெரிவு செய்து கொண்டு அதுக்கான இதை விடுவிக்கணும். நிதியை நிதியை விடுவிச்சா அப்புறம் தான் உள்வாங்கலாம். அதுக்கான ஒரு பொறிமுறை இருக்குதானே, அந்த பொறிமுறையின்படி தான் நாங்க செய்யலாம். இப்ப நாங்க நீங்க சொல்லலாம், நாங்கள் எங்களுக்கு யாருக்கும் போஸ்டர் ஒட்டினாக்களுக்கோ எங்கட கட்சியில இருந்தாக்களுக்கோ வேலை கொடுத்திருந்தா நீங்க சொல்லுங்க, காட்டுங்க. அப்படி நாங்க செய்ய போறது இல்ல. அந்த சிஸ்டம் தான் செய்ய போகுது. சிஸ்டத்தை தான் உருவாக்குறதுக்கு ட்ரை பண்றேன். நாலு மாசத்துக்கு பிறகு புதிய ஒரு பட்ஜெட் உருவாக்க போறோம். இந்த அரசு நிறுவனங்கள் எல்லாம் வேக்கண்ட பார்த்து கொண்டு அதுக்கு உள்வாங்கிறது தீர்மானிச்சிருக்கோம். அப்ப இது தெரிஞ்சு கொண்டு நாங்க பார்லிமெண்ட்ல போய் கதைக்கிறதுல அழகு இல்லையே. அப்ப இந்த விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். இது முன்னே ஆட்சியாளர்கள் ஏற்படுத்திய பிரச்சனை. இது சதாகாலம் இருக்குது. எங்களுக்கு ஆசை, உங்களுக்கு இல்ல, அடுத்த ஜெனரேஷனுக்கும் இதே மாதிரி வேலை கிடைக்கணும் எங்களுக்கு எதிர்பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வெளிநாட்டு உறவு இல்லாத யாழ்ப்பாணம் என்றது பூச்சியம் தெரியும் தானே. வெளிநாட்டு உறவு இல்லாட்ட யாழ்ப்பாணம் என்ன நிலைக்கு இருக்கும் இன்றைக்கு? எப்படியாவது ஒரு அந்த உறவுல தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க யாழ்ப்பாணத்தாக்கள். எங்க தொழிற்சாலை இருக்கா?
உப்பளம் ஆரம்பிக்க போறோம். எல்லாம் போட்டாச்சு, சாமன் தேய்ச்சி கொண்டு இருக்கிறோம். அப்ப ஒட்டுமொத்த இலங்கைக்கு தேவையான உப்பை விநியோகிக்கிறதுக்கு தீர்மானிச்சு கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த இலங்கைக்கு அறுபது வீதமான உப்பு வந்து வெளிநாட்டுல இருந்து வருது. சரியா, நாங்களும் இப்ப இது இதான் இருக்கிறோம். அப்ப இதை வந்து ஒட்டுமொத்த இலங்கைக்கு தேவையான உப்பை விநியோகிக்க அதுக்கு எத்தனை நேரம் வேலை தேவை? ஐயாயிரத்தி நூறு ஏக்கர் காணி இருக்குது. அதுல வந்து நீங்க கூலி தொழிலாளி இல்ல, நீங்க படிச்சாக்கள் இல்ல. அப்ப அக்கௌண்டனுக்கு தேவை, ஸ்டோர் கீப்பருக்கு தேவை, வேற யாக்கள் சிங்களாக்களை கொண்டு வந்து போட போறோம் இல்ல, இங்கே இருக்கிற ஆக்களை தான் கொண்டு வந்து போட போறோம்.
பட்ஜெட்டுக்கு சொல்லி போட்டு அஞ்சு வருஷம் உங்களை அலக்கழிச்சிட்டு நீங்க போயிட்டு அப்புறம் எங்களுக்கு அங்கால வயசு போயிருக்கும் சார்.
நான் இது நாங்க இல்ல அஞ்சு வருஷம் இல்ல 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 நான் ஒன்று சொல்றேனே ஒன்று சொல்றேனே நான் மின்சாரத்தில் தற்காலிக ஊழியரா இருந்தேன். சரியா? ஏனெண்டா தற்காலிக ஊழியர்ல வயசு கூடினாக்களும் இருந்தது, வேலை ஆரம்பிச்சது. அவளை இருக்கும் ஃபைட் பண்ணி வேலை எடுத்து கொடுத்து நாங்கள். ஜேவிபி தான் ஃபைட் பண்ணி ஊறிப்பட்டாக்களுக்கு வேலையும் எடுத்து கொடுத்தது முந்தி இருந்து. சரியா? நிரந்தரம் சம்பளம் கூட்டுறது இருந்து எல்லாருக்கும். அப்ப உங்களோட பிரச்சனையை உணர்ற நாங்க அரசாங்கமா இருந்து யோசிக்க இல்ல, உங்களோட உணர்வுகளை புரிய நினைக்கிறோம், அந்த உணர்வுக்கு மதிப்பளிக்கிறோம். கண்டிப்பா நாங்க ஆர்ட்ஸோ ஃபேக்கல்ட்டி கண்டு பார்க்க இல்ல. ஒரு வேலை என்னத்துக்கு கேக்குறீங்க? ஆஹ் வேலை என்னத்துக்கு? சும்மா இது ஜொலியா இருக்கிறதுக்கா வேலை கேக்குறீங்க?
இப்ப என்ன காரணத்துக்காக சார் ஆளுநர் இந்த பதில் வந்தது எங்களுக்கு?
உங்களோட குடும்பம் வந்து நல்லா இருக்கணுமெண்டு அந்த அதை வந்து நெஞ்சில உணர்றேன். சரியா? அதை மட்டும் தான் சொல்ல முடியும்.
சார்
நான் ஒன்று சொல்றேன், ஆபீஸுக்கு வாங்க, அமைச்சரை சந்திக்கணுமா, பார்லமெண்டம் போகணுமா, பேரை தாங்க, அமைச்சரோட வச்சு பிரதமரோட கதைக்க போறீங்களா? பார்லமெண்ட் அமர்வு நாள்ல நான் உங்களோட பேர் லிஸ்ட் தாங்க, பத்து பேர்ட்ட இருபது பேர்ட்ட பேர் லிஸ்ட்.
Sir sir.
சரியா? அதுக்கும் கூட ஏற்பாடு செய்ததில்லை. எனக்கு ஆசை இருக்கு பல்கலைக்கழக எல்லாரையும் கொண்டே ஒரு கொழும்பு கொண்டே பார்லிமெண்ட் காட்டி போட்டு இதுல காட்டி உங்களுக்கு தெரியுமா பார்லிமெண்ட்ல சர்டிபிகேட் எடுக்கலாம் தெரியுமா? யாரையும் மிகவும் எடுத்திருக்கிறீங்களா? பார்லமெண்ட் சர்டிபிகேட் பச் பண்ணி எடுக்கலாம் தெரியுமா? உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஏன்னா ஆனா சிங்கள ஆக்கள் எடுக்கிறாங்க தெரியுமா? ஆனா முஸ்லீம் ஆக்கள் எடுக்கிறாங்க.